Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். eps தலைமையை ஏற்றால் ops அதிமுகவில் இணையலாம், RB Udhayakumar திடீர் அறிவிப்பு. ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானவை, சன் நெட்வொர்க் விளக்கம். திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக விலகல், துரை வைகோவிற்கு பாஜகவில் மத்திய இணையமைச்சர் பதவி. முருகனை கையில் எடுத்தாலும் பாஜகவிற்கு பூஜ்ஜியம்தான், கருத்து கூறிய sekarbabu. என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பீங்களா? பாமக எம்எல்ஏ அருள் அதிருப்தி. அரைகுறை வேலையை செய்யும் திமுக, annamalai சாடல். மா விவசாயிகளுக்கு இழப்பீடு, ops வலியுறுத்தல். மக்களை பிளவுபடுத்ததான் முருகன் பெயரில் மாநாடு, குற்றம் சாட்டும் thirumavalavan. தமிழ்நாட்டில் எங்கும் நடமாட முடியாது, RB Udhayakumar வார்னிங். திமுக ஆட்சியில் ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை உள்ளது, nainarnagendran பதில். இனி செய்திகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். eps தலைமையை ஏற்போர் தங்களுடன் இணையலாம் என எக்ஸ் அமைச்சர் RB Udhayakumar ops தரப்புக்கு மறைமுகமாக பச்சை கொடி காட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ops தரப்பை எக்காரணத்தை கொண்டும் அதிமுகவில் சேர்க்க முடியாது என eps, கே பி முனுசாமி உள்ளிட்டோர் கூறி வரும் நிலையில் ஆர் பி உதயகுமாரின் இந்த திடீர் கருத்து அதிமுகவில் புதிய புயலை கிளப்பியுள்ளது. dhayanidhimaran இன் சகோதரும் சன் நெட்வொர்க் குழுமத்தின் தலைவருமான kalanithimaran சன் டிவியின் பனிரெண்டு லட்சம் பங்குகளை முறைகேடாக மாற்றி தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததாக dhayanidhimaran குற்றம் சாட்டி வக்கீல் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த விவகாரம் ஊடகங்களில் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் வர்த்தக உலகத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக இன்று வெள்ளிக்கிழமை வர்த்தகத்தில் சன் டிவியின் ஒரு பங்கின் விலை நான்கு சதவீதத்திற்கு மேல் சரிந்த நிலையில் மும்பை பங்கு சந்தை தேசிய பங்கு சந்தைக்கு சன் நெட்வொர்க் குழுமம் எழுதியுள்ள கடிதத்தில் ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானவை, யூகத்தின் அடிப்படையிலானவை, இது சன் நெட்வொர்க்கின் வணிகத்திலோ அன்றாட செயல்பாடுகளிலோ எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, பங்குதாரர்களின் குடும்ப விஷயங்கள் தனிப்பட்ட விவகாரங்கள் சார்ந்தவை என்று தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக விரைவில் வெளியேறக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. ராஜ்யசபா சீட்டளிக்காததால் அதிருப்தியில் உள்ள மதிமுக பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் துரை வைகோவிற்கு மத்திய இணையமைச்சர் பதவி தருவதாக பாஜக உறுதியளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரோட்டில் நடைபெறவுள்ள மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
முருகனை கையில் எடுத்தாலும் பாஜகவிற்கு பூஜ்ஜியம்தான் கிடைக்கும் என அமைச்சர் sekarbabu கருத்து கூறியுள்ளார். முருக பக்தர்கள் மாநாடு மூலம் பாஜக அரசியல் செய்ய நினைப்பதாக கூறிய அவர், பவன் கல்யாண் மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மதுரை முருக பக்தர்கள் மாநாடு ஆன்மீகத்திற்காக மட்டுமே நடத்தப்படுவதாக நயினார் விளக்கமளித்துள்ளார். சேலத்தில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் எம்எல்ஏ அருளை வைத்து கிண்டல் செய்ததாக சொல்லப்பட்டது. இது அவரை மிகவும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் தனது எக்தள பக்கத்தில் தனது குமுறல்களை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளார். அதில், டே பாவிகளா, முப்பத்து ஐந்து ஆண்டுகளாக பாமகவுக்காக உழைத்து நூற்று எண்பத்தி ஏழு முறை சிறை சென்ற என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பதா என வேதனையுடன் பதிவிட்டுள்ளார். ராமதாஸ் அன்புமணி இருவருக்கும் இடையே அருள் நடுநிலை வகித்ததால் இந்த கேலி கிண்டலுக்கு ஆளாகியிருப்பதாக பாமக தரப்பு நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். தேர்தல் நெருங்குவதால் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை அரைக்குறையாக நிறைவேற்றி திமுக ஏமாற்றுவதாக annamalai விமர்சித்துள்ளார். இரண்டாம் நிலை காவலர்களுக்கு மொத்தம் இருபது ஆண்டுகளில் எஸ்எஸ்ஐ பதவி உயர்வு வழங்கப்படும் என வாக்குறுதி கொடுத்ததை சுட்டிக்காட்டினார். ஆனால் தற்போது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி அனுபவம் இருந்தால்தான் பதவி உயர்வு என்பது போல் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என ஓ பி எஸ் கோரிக்கை வைத்துள்ளார். மா விவசாயிகளின் கோரிக்கைக்கு தீர்வு கண்டுவிட்டதாக அமைச்சர்கள் தெரிவித்தாலும் கள யதார்த்தம் வேறாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக மாம்பழக்கூழ் தயாரிப்பு நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகும் விலையை நிர்ணயம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தவே முருகன் பெயரில் மாநாடு நடத்தப்படுவதாக விசிக தலைவர் thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் இந்த மாநாட்டின் நோக்கத்தை மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டே இருப்போம் என கூறிய அவர், தமிழிலும் குடமுழுக்கு என்பதை தமிழில் குடமுழுக்கு என்பதற்கான முதல் கட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழில்தான் குடமுழுக்கு என்ற நிலை ஒரு நாள் வரும் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா நடமாட முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar எச்சரித்துள்ளார். கீழடி அகழாய்வை அறிமுகப்படுத்தியதே அதிமுக ஆட்சிதான். அரைவேக்காட்டுத்தனமான டி ஆர் பி ராஜா அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டதற்கு யார் நிதி ஒதுக்கினார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு தெரியவில்லை என்றால் நிதித்துறை செயலாளராக உள்ள உதயச்சந்திரனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறியவர், தொடர்ந்து இதுபோல் டி ஆர் பி ராஜா இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டார் தமிழ்நாட்டில் அவர் எங்குமே நடமாட முடியாது என எச்சரிக்கை கொடுத்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இனி அடிக்கடி தமிழ்நாடு வருவார் என்று மாநில பாஜக தலைவர் nainarnagendran தெரிவித்துள்ளார். முருகன் மாநாட்டில் பக்தர்களிடம் அரசியல் பேசக்கூடாது என்று முடிவு செய்துள்ளதாக கூறிய nainarnagendran, இப்போது ஒன்றும் தேர்தல் நடக்கவில்லை, நாங்கள் யாரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் வாக்குகள் கேட்கவில்லை, திமுக ஆட்சியில் ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை உள்ளது, முதல்வர் ஸ்டாலினுக்கு பக்தி இல்லை, அதனால்தான் தமிழ்நாட்டில் முருகன் மாநாடு நடப்பதாக அவர் கூறியுள்ளார்.
மீண்டும் விறுவிறுப்பான செய்திகளுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.